Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா மேட்டூர் அணையிலேருந்து திறக்கப்பட்ட காவிரி ஆற்றில் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 1,00,000 கனஅடிக்கு மேலே போயிட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சோலார் பேரேஜுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம ஒவ்வொரு சைடாக போயிட்டு இன்றைக்கி காவிரி ஆற்றில் எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலை முத முறை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சோலார் பேரேஜில் பார்த்தீங்கன்னா இந்த பேரேஜில் மொத்தம் 10 சட்டர் இருக்குது. இந்த 10 சட்டரில் பார்த்தீங்கன்னா 4 சட்டர் மட்டும்தான் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அந்த 4 சட்டரை ஓப்பன் பண்ணியிருக்கும் போதே பார்த்தீங்கன்னா தண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றோட முழு கொள்ளளவும் பார்த்தீங்கன்னா அதை ஃபுல்லாகி போயிட்டுருக்குது. கிட்டத்தட்ட நேற்றைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமாக தான் போயிட்டு இருந்தது. நேற்று அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேட்டூர் அணையில் 90,000 கனஅடி வந்தங்காட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. குறைச்சிருக்கும் போதே பார்த்தீங்கன்னா தண்ணி இவ்வளோ போயிட்டுருக்குது. கிட்டத்தட்ட வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் 1.5 லட்சம் கனஅடி, 2 லட்சம் கனஅடி அப்படின்னு சொல்லி தண்ணி வந்துச்சு அப்படின்னா இதை விட பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் போயிட்டுருக்கு. பேரேஜே முழுகிரும். பேரேஜே முழுகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக தான் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டு தோப்புக்குள்ளே தண்ணி அதிகமாக போய் எல்லாம் வெளியவே பார்த்தீங்கன்னா எல்லாம் தோப்பு வழியே வெளியே போக ஆரம்பிச்சிடும். அங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக யாரும் வந்து போகிறது வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரோடே பிளாக் பண்ணுற அளவுக்கு தான் பண்ணுற அளவுக்கு இருக்குது. இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடுலலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக போக்குவரத்தில் யாரும் போகிறதுக்கு இல்லாமல் தான் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இப்போ இதோட ஸ்பீடு பாருங்கள், எவ்வளோ தண்ணி அதிகமாக வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேரேஜில் பாருங்கள், போக்குவரத்து கம்மியாக தான் போயிட்டுருக்குது. ஏன்னா தண்ணி அதிகமாக போயிட்டுருக்குது அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா வெயிட் பேலன்ஸ் அதிகமாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அதிகமாக யாரும் வரதுக்கெல்லாம் பண்ணி வச்சு ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ இந்த பேரேஜுக்கு பக்கத்தில் போயிட்டு நம்ம பாருங்கள், அந்த சட்டரை ஓப்பன் பண்ணிட்டு இருப்பாங்களா, அந்த சட்டரை ஓப்பன் பண்ணி இருக்கிற வழியில் தண்ணி பார்த்தா எவ்வளோ ஸ்பீடு போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம போய் அப்போ அதை பார்க்க போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேரேஜோட என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம போய் பார்க்க அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தான் தண்ணி அதிகமாக போயிட்டுருக்கு. இதே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சட்டர் ஓப்பன் பண்ணாத இடத்துல, அந்த 6 சட்டர் ஓப்பன் பண்ணாத இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஃபுல்லாகவே ஸ்டோரேஜ் ஆகி தான் நிற்கும். அந்த ஸ்டோரேஜ் ஆகி நிற்கிற இடத்த தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த சட்டரெல்லாம் ஓப்பன் பண்ணவே இல்லை. இந்த லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய 6வதுலேருந்து 10வது சட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய சட்டர் மட்டும்தான் லாஸ்ட்டில் ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்க. அந்த இடத்துல மட்டும்தான் தண்ணி ஃபுல் ஃபோர்ஸாக வெளியே போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 சட்டர் க்ளோஸில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி இவ்வளோ தண்ணி ஸ்டாக்கில் இருக்குது. இந்த சைடு பாருங்கள், தண்ணி ஃபுல்லாகவே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்குது. இந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கி வச்சுருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து எலக்ட்ரிக்கல்லேருந்து மின்சாரமெல்லாம் எடுத்தது போக மீதி இந்த தண்ணியெல்லாம் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. இப்போ நம்ம இங்கே கவர் பண்ணது முடிஞ்சு அடுத்து நம்ம நாமக்கல் மாவட்டம் போய் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அடுத்ததாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு போகிற லைனில் இருக்கக்கூடிய பேரேஜில் தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரோட்டில் இருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆற்றுல தண்ணி எவ்வளோ போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இங்கேருந்து பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு கிட்டத்தட்ட ஃபுல்லாக ஆற்றோட கொள்ளளவு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தண்ணி குறைஞ்சிருக்கு. இதே நேற்று பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி இந்த முன்னாடி இந்த தென்னை இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி நேற்று நிலவரப்படி பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த தென்னந்தோப்புக்கு அந்த சைடு அதிகமாக போயிட்டு இருந்துச்சு. அந்த கிட்டத்தட்ட அந்த வாத்து மேய்ஞ்சிட்டு இருக்கிற இடம்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணியாக தான் நின்றுட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே கம்மியாயிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த தென்னந்தோப்புக்கு இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி சென்டரில் போகிற மாதிரியே தான் தண்ணி ஃபுல்லாகவே நின்றுட்டு இருந்துச்சு. இப்போ தண்ணி இன்றைக்கி கொஞ்சம் குறைஞ்சிருக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா தண்ணி முன்னாடி போயிட்டுருக்கு. இப்போ இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடும் பாருங்கள், தண்ணி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டின வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணியாக தான் போயிட்டுருக்கும். இப்போ நம்ம இந்த சைடு முழுசாக வீடியோ எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ போய் பார்க்கலாம்.
இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா சோலாருக்கு பக்கத்தில் உள்ள பார்த்தீங்கன்னா வல்லாளீஸ்வரன் கோவில். வல்லாளீஸ்வரன் கோயிலில் தான் இருக்கும். வல்லாளீஸ்வரன் கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆற்றோட தண்ணி லெவல் பாருங்கள். இங்கேயும் தண்ணி ஃபுல்லாக தான் போய்கிட்டு இருக்கும் பாருங்கள். இங்கெல்லாம் நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட போன வாரம் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியே சுத்தமாக இல்லாத இருந்துச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாறையெல்லாம் இருக்கும். தண்ணி இல்லாதப்போ பார்த்தீங்கன்னா வெறும் பாறை மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா சரின்னா ஒரு பாறையோட கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த சைடு வந்து அந்த சைடு இந்த சைடுலேருந்து அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஃபுல்லாகவே கண்ணு கட்டின வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே தான் போயிட்டுருக்கு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புக்குள்ளே தண்ணி உள்ளே பூந்து அதிகமாக போயிட்டுருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தூரம் பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணியாக தான் கண்ணுக்கே தெரியுற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் கிராஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் நட்டாத்தீஸ்வரன் கோயில், சோலாரை தாண்டி இருக்கக்கூடிய நட்டாத்தீஸ்வரன் கோயில் பாருங்கள்.
உள்ளுக்குள்ளே போகல.
கொடுமுடிக்கு முன்னாடி நட்டாத்தீஸ்வரன் கோயில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் எவ்வளோ பெரிய கோயில் ஃபேமஸ் தெரியுமா? பார்த்தீங்கன்னா நடு ஆற்றுல பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் இருக்கும், நட்டாத்தீஸ்வரன் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு பாருங்கள், அந்த கோவிலை சுற்றி ஃபுல்லாகவே தண்ணி போயிட்டுருக்கு. இந்த பாலத்தோடையே தான் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போவோம். இப்போ பாருங்கள், அந்த பாலம் ஃபுல்லாகவே தண்ணி போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கோயில் தெரியுது பார்த்தீங்களா சென்டரில். அந்த கோயிலுக்கு போக முடியாது. தண்ணி பாருங்கள், சுற்றி ஃபுல்லாகவே தண்ணியாக தான் போயிட்டுருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பாலத்தை லாக் பண்ணி வச்சுட்டாங்க, யாரும் அங்கே போகிறதுக்கு இல்லாமல்.
கேட்டு போட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த வீடியோ பாலத்துக்கு கீழே தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாலத்தில் போகிறதுக்கு அலௌடு கிடையாது. தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த சைடு யாரும் போக முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா கீழே வந்து தான் பார்த்துட்ருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 1,00,000 கண்ணாடி தண்ணி போயிட்டுருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே போயிட்டுருக்கு. இன்னும் 1.5 லட்சம் கண்ணாடியெல்லாம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக காலியாக இருக்க இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக தான் போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் நம்ம வீடியோ முடிய போகுது. இந்த வீடியோ பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங், thank you for video.